வணக்கம். விருச்சிக ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோவிலே பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இதுநாள் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலே சஞ்சரித்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போது 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். என்றைக்கு? குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி மே 1 புதன்கிழமை தேய்பிறை அஷ்டமி திதி அன்றைக்கு, அன்றைய நாளில் சிரவண நட்சத்திரம் மாலை 5 மணி அளவில் கிருத்திகை 1லிருந்து 2ஆம் இடத்திற்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசி 6லிருந்து 7ஆம் இடத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரோதி வருஷம் முழுக்க அடுத்த சித்திரை வரைக்கும் ரிஷபராசியில் தான் இருப்பார். புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி அக்டோபர் 15 மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்தில் வக்கரகதி அடைந்து தை 29 பிப்ரவரி 11 ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில், அதாவது மிருகசீரிஷம் 2லேருந்து பின்னோக்கி வந்து ரோகிணி 3ஆம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைந்து மீண்டும் ரோகிணி 4ன்னு சொல்லி முன்னோக்கி போவார். அப்படி பின்னோக்கி வரும்போதும் கூட அதே ராசியிலே தான் அவர் இருக்கிறார். இந்த வக்கரகதி காலம் இது. அதன் பிறகும் கூட தைக்கு அப்புறம் மாசி பங்குனின்ற 2 மாதங்கள் ரிஷபத்தில் முன்னோக்கி போகக்கூடிய நிலையில் நேர்கதியில் இருந்து அடுத்த சித்திரையில் தான் அவர் பயிற்சி ஆவார். ஏறக்குறைய ஓராண்டு காலம் இந்த குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கார், ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். இப்போ குரு பகவான் என்றைக்கு மாறுகிறார், எவ்வளோ காலம் அங்கே இருப்பார், வக்கரகதி அடைந்து நிவர்த்தி ஆகக்கூடிய காலம் எது, இது வரைக்கும் பார்த்துட்டோம். இந்த 6லேருந்து 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தரக்கூடிய பலன்கள் என்ன, எப்படி பலன் தருவார், வழிபாடு என்ன, அதை நம்ம பார்க்கணும். முதல்ல பலன்கள். பலன்கள் அற்புதமாக இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை ராசிக்கே கிடைக்க போகுது. 7ஆம் இடத்துக்கு அவர் வரார், அது நல்லது தான், நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அப்போ நல்லது, நல்ல பலன் கிடைக்கணும்னா அது என்ன பலன்? குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு வரார். அப்போது 7ஆம் இடம் சொல்லக்கூடியது என்ன? கலத்திர ஸ்தானம். அப்போ விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் திருமண வயதில் இருந்தும் கூட திருமண தடையினால் வரன் அமையலை, சுய ஜாதகத்தில் தோஷங்கள் இருக்கிறதுனால சரியாக வரன் அமையாமல் தடைப்பட்டு கொண்டே போய் ஏற்பாடு செய்தும் கூட நின்று போய் இப்படி எந்த நிலையில் பிரச்சனை இருந்தாலும் கூட அதெல்லாம் இப்போ சரியாகும். 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. இருக்கிற இடத்துக்கு குரு பகவான் நல்லது பண்ண மாட்டார், பார்வை செய்யக்கூடிய இடங்களுக்கு தான் நல்லது பண்ணுவார். இருந்தாலும் 7லிருந்து ராசியை பார்க்கறதுனால அதனுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய நிலையில் 7ஆம் இடத்திற்கு ஒரு சுபகிரகம் வருகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் திருமண தடை எதனாலன்றது உங்களுக்கு தெரிய வச்சு அதுக்குண்டான பரிகாரம் எது, பிராயச்சித்தம் எது, என்ன பிரீத்தி பண்ணணும், எந்த கிரகத்தை பிரீத்தி பண்ணணும், எந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும், எப்படிப்பட்ட தான தர்மம் விரதங்களை கடைபிடிக்கணும் அப்படின்றதெல்லாம் தெரியப்படுத்தி அதை செய்ய வைப்பார். ஆனால் குருன்னு சொன்னால் ஆன்மீகம், பக்தி, இது போல் ஒரு தர்மம் பண்ணக்கூடியது, இதற்கு உண்டான விஷயங்களை செய்யக்கூடியவராக இருக்கார். அதை உங்களை திருமண விஷயத்தின் மூலமாக செய்ய வைப்பார். அதெல்லாம் செய்யறதுனால உங்களுக்கு திருமண தடை விலகும், திருமண விஷயங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. சரியா? அடுத்து 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயமும் இருக்குது. ஏன்னா சுப கிரகங்கள் வந்து திரிகோண ஸ்தானங்களில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு விசேஷம். அசுப கிரகங்கள் கேந்திர ஸ்தானங்களில் இருக்கலாம், பலம் பெறும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ 7ஆம் இடத்துல குரு பகவான் வந்து நிற்கிறாருன்னு சொன்னால் ஆண்டு கோள்கள் எதுவும் கூட இல்லை. ராகு கேதுக்கள் வந்து மீனத்திலையும் கண்ணிலும் இருக்காங்க, சனி கும்பத்தில் இருக்கார். ராகு வந்து கண்ணில் மீனத்திலிருந்து மறுபடியும் கும்பத்துக்கு தான் வருவார், கேது கண்ணிலிருந்து சிம்மத்துக்கு தான் வருவார். இவ்வளோ தூரம் தான் போக முடியும் அடுத்த பயிற்சியில் கூட. சனி பகவானால் அடுத்த மீனத்துக்கு தான் போக முடியும் அடுத்த பயிற்சியில் கூட. இப்போதைக்கு எதுவும் இல்லை. அப்போது குரு பகவான் வந்து தனித்து இருப்பார். இந்த மாத கோள்கள் அப்பப்போ வந்து சேர்ந்து அந்த இடத்த விட்டு மறுபடியும் போயிடும். அதனால் நீங்கள் வந்து அந்த 7ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு பார்ட்னரை சேர்ந்துட்டு பார்ட்னரை சேர்த்துக்கிறது, உங்கள் பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப் மூலமாகவே பிஸ்னஸை தொடங்குறது, இதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாத்தையும் ஒரு முறைக்கு 4 முறை செக் பண்ணிக்கணும். அதே போல் திருமண விஷயத்தில் அவசரப்பட்டு வரனை தேர்ந்தெடுத்துடாமல் பொருத்தம் பார்க்க வேண்டியது அவசியம். அதுபோல் விரும்பினாலும் கூட உங்களுக்கு அது வந்து மிக சரியாக எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக இருந்து பார்த்து அதன் பிறகு தான் நீங்கள் வந்து அந்த முடிவை எடுக்கணும். அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யணும். பிறரை பகைத்து கொள்ளக்கூடாது, பிறரை நம்பி ஏமாந்து போகக்கூடாது, பிறர் ஏமாந்து போவதற்கு நஷ்டமடைவதற்கு நீங்கள் காரணமாக இருக்கக்கூடாது. அதுபோல் மனமானவர்களும் கூட வாழ்க்கை துணைக்கு உங்கள் மூலமாக மன கஷ்டமோ அல்லது வேறு பிரச்சனைகளோ வரத்திற்கு இடம் தராமல் இருக்கணும். அவங்க மூலமாக உங்களுக்கு வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இது வந்து 7ல் குரு இருக்கும்போது சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், அதனால் சொல்லியிருக்கேன். ஆனால் பொதுவாக நல்ல பலன் தான். அப்புறம் அவருடைய பார்வை 11ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக இருக்கும், ஆசைப்பட்டதெல்லாம் அடைய முடியும். உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் உதவி செய்வார்கள். உடன் பணியாற்றக்கூடியவர்கள், அக்கம் பக்கத்தில் வசிக்கக்கூடியவர்கள், நண்பர்களாக நீங்கள் நினைக்கக்கூடியவர்கள், உங்களுடைய மூத்தவர்கள், அவங்கள வந்து அண்ணாவா அக்காவா நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க மூலம்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் நினச்சதை விரும்பியதை அடையக்கூடிய ஒரு வழியை குரு பகவான் உங்களுக்கு காட்டுவார். நல்ல பலன் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை அடைஞ்சதே இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த நல்ல விஷயமானது உங்களுக்கு நடக்கும். சொந்தமாக இது வரைக்கும் ஒரு வீடு இல்லை, காணி நிலம் இல்லை, ஒரு சொந்தமாக வாகனத்தில் நீங்கள் போனதில்லை, ரொம்ப நாளாக கார் வாங்கணும், காரில் போகணும்னு ஆசை இருக்குது. அதுபோல் ஒரு ட்ரிப்பு, ஒரு ட்ராவல், ஒரு 4 நாள் சந்தோஷமாக எங்கேனும் போய் இருந்துட்டு வரணும் அப்படின்ற ஆசை இருக்குது. வெளிநாட்டு பயணம் போயிட்டு வரணுன்றது இருக்குது. அப்படி விஷயம்லாம் கூட இப்போ நிறைவேறும். ஆபரணங்கள் அணிந்து கொள்ளணும், நல்ல ஆடைகள் உடுத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆசையாக இருந்தாலும் சின்னதோ பெருசோ உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலம் இது. அடுத்ததான் குரு பகவான் வந்து உங்கள் ராசியை பார்க்குறார். ராசியை பார்க்குறார் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு மனம் தெளிவாகும், உடல் ஆரோக்கியமாகும். ஏன்னா அவர் வந்து தன பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதி. அதனால பண வரவு கிடைக்கும். அதுபோல் பூர்வ புண்ணியம் சொல்லும்போது புண்ணியத்தின் பலனை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு அம்சம். அதனால் சந்தோஷமாக இருப்பீங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்கும். பிள்ளைகளால் சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தினால நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அதனால் ராசியில் குரு பார்வை இருக்கும்போது உங்களுக்கு எல்லா விதமான நிம்மதி, சந்தோஷம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம் இருக்கிறது. அங்கீகரிக்கப்படுவீங்க. படித்து தேர்ச்சி பெற முடியும். அதன் மூலமாக வேலையை பெற முடியும். வேலையில் நல்ல பொருளை ஈட்ட முடியும். அங்கீகாரம் கிடைத்து முக்கியமான பொறுப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும்.
அதுபோல் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இதையெல்லாம் இந்த காலத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமணத்திற்கு வரன் தேடும்போது உங்களை நம்பி இந்த பொண்ணை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம் மருமகளாக, அதுபோல் இந்த பையனுக்கு பொண்ணை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படணும் இல்லை. முதல்ல ஜாதக பொருத்தம் இருக்குது, உத்தியோகம், வசதி இதெல்லாம் இருக்கணும். அந்த ஒரு எண்ணம் வரணும் இல்லையா, முதல்ல அந்த எண்ணம் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். இப்படியா குரு பார்வை ராசிக்கு கிடைக்கிறது ரொம்ப நல்ல பலன். அதுக்கப்புறம் மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்க முடியும். ஏற்கனவே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி படிக்காமல் தோல்வி அடைஞ்சிட்டீங்க, ஃபெயில் ஆகிட்டீங்க. இப்போ திரும்ப நீங்கள் படித்தா உங்களுக்கு வந்து தேர்ச்சி கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்குது. மனை, வீடு, சொத்து போன்ற விஷயங்களை வாங்க முற்பட்டு அது கைக்கு எட்டலை, இப்போது கிடைக்கும். வீடு கட்டக்கூடிய பணி தொடங்கி இருக்கீங்க, இப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணி கிரகப்பிரவேசம் பண்ணி கொடுத்தனம் போக முடியும். அதுபோல் ஏதாவது கற்றுக்கணும், ஏதாவது சாதிக்கணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் இருந்தது, இப்போ அதெல்லாம் நீங்கள் செஞ்சால் அது உங்களுக்கு சாதனை செய்யக்கூடிய அளவிற்கு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். முயற்சி வெற்றியடையும், அதுக்குண்டான தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், அது விடாமுயற்சியாக இருக்கும், விஸ்வரூப வெற்றியாக கிடைக்கும். அந்த அளவிற்கு மூன்றாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால நல்ல பலன் இருக்குது. சகோதர வழியில் நல்லது. நீங்கள் இரக்க குணம் கொண்டிருப்பீங்க, நல்ல பாசம் கொண்டிருப்பீங்க குடும்ப நபர்கள், சகோதரர்கள் மேலே. அதனால் உங்களால் அவங்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. இப்படியா குரு பார்வைகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. ஏழாம் இடத்துல குரு வர்றதும் கூட சாதகமான அம்சம்தான். எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? எதிராளிகள், பழகக்கூடியவர்கள், பார்ட்னர்கள், வாழ்க்கை துணை, இவர்கள் விஷயத்தில் உங்களுக்கும் அவர்களுக்கும் பரஸ்பரம் பிரச்சனை ஏற்படாமல், நஷ்டம் ஏற்படாமல், பாதிப்பு ஏற்படாத வண்ணம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா போதுமானது. அது கூட இதனால் சொல்கிறேன்னா உங்களுக்கு ராகு கேது கூட பிரச்சனை இல்லை, 5, 11 இருக்குது. அர்த்தாஷ்டம சனிக்காலம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் இப்போ நான் இதையும் 7 குரு இருக்கிறதையும் வச்சு சொல்லியிருக்கேன். இதை கவனமாக இருந்தால் போதுமானது. இந்த குரு பயிற்சி மிக விசேஷமான பலனை, இப்போ நம்ம சொன்ன பார்வை பலன் எல்லாம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அவர் வந்து இருக்கிறது ரிஷபராசி, கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த நட்சத்திரங்களில் சஞ்சரிக்கிறார். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னு சொன்னால், அவர் ரிஷபராசியில் இருக்கார் சொல்லும்போது சஷ்டி விரதம் இருக்கலாம். ஏன்னா சஷ்டி விரதம் சொல்லும்போது பெரும்பாலும் நம்ம முருகப்பெருமான் வழிபாடு சொல்லுவோம். இந்த சஷ்டி நாளில் லக்ஷ்மி தாயாரை கூட, மகாலட்சுமி தாயாரை கூட வழிபாடு செய்யலாம். அது ரிஷபராசியாக இருக்குது. அதனால் ரெண்டாவது உங்களோட ராசிக்கு அதிபதி செவ்வாயாக இருக்கார். அதனால் முருகப்பெருமான் இதையும் கூட நம்ம சேர்த்துக்கிறோம். அப்புறம் மிருகசீரிஷ நட்சத்திரம் வருது. அப்போ இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது சஷ்டி விரதம் இருந்தால் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் ஏற்படும். வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.